உலகளந்த மரதுயர்கள் ஐந்து பல உலகளந்த மரதுயர்கள் ஐந்து பல நலமடுத்த நாதா நளின பாபோ இதயம்மா ஓம் நமோ நாராயணா. உலகளந்த மரதுயர்கள் ஐந்து பல உலகளந்த மரதுயர்கள் ஐந்து பல நலமடுத்த நாதா நளின பாபோ இதயம்மா ஓம் நமோ நாராயணா. உரகசயனா சரணம் எனது நமக்கு சரணம் ஓம் நமோ
ஓம் நமோ நாராயணா.
ஜெகநாதா திருமகன் மறுவிட்டும் நீதா தாமணி பகதொழும் பாதா தாரக மந்திர கீதா சங்கு சக்குராயுதா ஓம் நமோ நாராயணா. உரகசயனா சரணம் எனது நமக்கு சரணம் ஓம் நமோ நாராயணா. மச்ச குர்மவதார வாமனனே மச்சே ரட்சத பேர் கொண்ட நாயகனே.
மச்ச குரவதால் வாமனனே மச்ச ரச்சக பேர் கொண்ட நாயகனே.
மச்ச குர்மவதார வாமனனே மச்சே ரட்சத பேர் கொண்ட நாயகனே. அச்சுதனே முகுந்தா ஆனந்த ஸ்ரீ வைகுந்தா நாராயணா அறிவோம் நமோ நாராயணா.
அச்சுதனே முகுந்த ஆனந்த ஸ்ரீ வைகுந்தா நாராயணா நமோ நாராயணா.
அச்சுதனே முகுந்தா ஆனந்தா ஸ்ரீ வைகுந்தா பச்சமிகுந்த துந்தல் பச்சமிகுந்த துந்தலும் பச்சமிகுந்த துந்தன் பதமே தொழுமுதமே எனக்கு இதமேறும் உரகசயனா சரணம் எனது சரணம். ஓம்
ஓம் நமோ நாராயணா
நாராயண நாராயண ஹரி ஓம் நமோ நாராயண
நாராயணா.
நாராயணக நமோ நாராயணமக ஹரி ஓம் நமோ நாராயணமக. பராபரத்தில் பரதம் ஒன்றி, பரத்திலே சிவம் ஒன்றி, சிவத்திலே சக்தி ஒன்றி, சக்தியிலே நான் ஒன்றி, நாதத்தில் விந்து ஒன்றி, விந்துவிலே சதாசிவம் ஒன்றி, சதாசிவத்திலே ஒருத்தன் ஒன்று, ஒருத்தரிலே விஷ்ணு ஒன்றி, விஷ்ணுவிலே பிரம்மா தோன்றி, பிரம்மாவிலே ஆகிய தோன்றி, ஆகாயத்தில் வாய் தோன்றி, வாயுவிலே அக்னி தோன்றி, அக்னியில் எப்போது தோன்றி, அப்போவிலே பிரிவு தோன்றி, பிரிவிலே அன்னம் தோன்றி, அன்னத்தின் மூலமாக தோன்றக்கூடிய தேவ நர மிருக பட்சி தாவரம் ஊர்வன நீர் வாழ்வன் சொல்லக்கூடிய நான்கு வகையான எழுபது தோற்றம் எண்பத்தி நான்கு ஜீவராசியம் கிடைக்கக்கூடிய ஆழத்திலே இந்த ஞானத்திலே வருங்காலத்திலே நூலத்திலே முளத்திலே பருவன் தானே மாசம் படிக்கிறான் பிண்டம் படிக்கிறான் என்று படைப்புக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய எனதந்தி பிரம்மதேவனை கடும நீங்கி ஆய கலைகள் அறுபத்தி நான்கு ஏய உணர்வுக்கும் நம்மை தூய ஒரிப்பழுங்கு என் உள்ளத்திற்பழுங்கு வாராது இடரென்ற கல்விக்கரசி எனதாய் கலைவாணியை கருத்தரித்து நெகிடை நல்லதோ சோறு முதையும் அத்தாணி சேவமும் கையடை காயும் கழுத்துக்கு போனோரு காத குண்டலமும் மெய்யிடு நல்லதோர் சாணம் வந்து என்னை வெளியூராக்க வல்லவிடாக்க பகைக்குடியானுக்கு பல்லாண்டு குருவினர் காக்கும் உடல் ஆகிய எனது பாட்டன் பரதாமனை கணவணங்கி பதமும் குறைகள் மீன் வைந்தளவு வில்வம் கதிர் விழுவிச்சங்கு கரைவும் பதவி நல்விட பாண்டுமுவை நான் மலரா நீங்காது நிற்பட நல்லோர் நஞ்சுமே என்று செல்வத்திற்கு அதிபதியாக கூடிய எனது பாட்டி மகாலட்சுமி கருதித்து தாருடைய செவியன் விடுகிறது வெண்மதி சூடி காடுடைய சுடலை விடிபூசியன் என் உள்ளம் கவர்களவன் ஏழுடைய மலரான் நான் உன்னை பணிந்தே அருள் செய்து பீடுடைய பிரம்மாபர் மேவிய பெம்மான் இவனொன்றோ என்று அந்த மும்மூர்த்திகளில் முதல் மூர்த்தியாக விளக்கூடிய அந்த நெடுங்குடி கைலாசநாதனை கணுதரித்து துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும் சொருதியும் மனையும் கொழுந்துமதி கொண்ட வேரமலர் மணியும் கருப்பு சிலையும் முன்பாசகுசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரியாவது அருந்தனமே என்று அந்த ஆதிவரா சக்தியை கண்டறித்து அனைவரும் ஆசை பெற்று ஆகாய மறக்கமாக இந்த பூலோகம் வந்துள்ளேன். காரணம், ஒரு நாளைக்கு ஒருத்தை தங்கினாலோ ஒரு கலகம் செய்யாவிட்டாலோ எனது சிரசாகப்பட்டது ஆயிரத்தி நூத்தி எட்டு சுக்குநூறாக விட்டு விட கடவுது என்று எனதனன் தட்சபஜாபதி ஒரு சாபத்தின்படி கலகத்தை தேடி அளந்து கொண்டிருக்கிறேன். கலகம் கிடைக்கும் என்று பார்த்தால் முதலில் யாரை வணங்க வேண்டும் என்று பார்த்தால் திகட சக்கர சமூகம் ஐந்துள்ளான் சகட சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர உண்மணியாவுரை விகட சக்கர மெய்ப்பதும் ஒற்றும் பாலும் தெளிதேனும் பாகும் வெறுப்பும் இவை நாளும் குழந்தனுக்கு ஆதரவேன் கோலம் செய் துங்க கரிமுகத்த தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா எனது விநாயகப்பெருமானை பாமாலையில் வாடினாலும் கூட ஒளியில் விடிந்த வெயிலான ஊதரத்து உச்சியின் மேல் அழியில் விளைந்தது ஒரு ஆனந்தத்தினை அனாதியிலே வெளியில் விளைந்த வெறுமாலை வெற்ற விருந்தனை தெளிய விளம்பிய வா முகம் ஆருடைய தேசிகனே என்று அந்த சிவபெருமானை நெற்றிக்கண்ணில் தோன்றிய அந்த முருகப்பெருமானை வணங்க என்று பார்த்தால்
ஒன்றையா ஒன்றையிலே போடுவா? நானே நீ தானே எடு பாப்பா.
கண்டுகொண்டேன் வந்தது யார் என்று கண்டுகொண்டேன். வண்ணமயில் வடிவிலிங்கே கண்டுகொண்டேன். முருகா கண்டுகொண்டேன் நான் வந்தது யார் என்று கண்டுகொண்டேன். வண்ணமயில் வடிவிலிங்கே கண்டுகொண்டேன். கண்டுகொண்டேன் நான் வந்தது யார் என்று கண்டுகொண்டேன். வண்ணமயில் வடிவிலிங்கே கண்டுகொண்டேன். விழுந்த இடத்தில் மருத மரம், விழித்த முகத்தில் கந்த முகம், நினைத்து நினைத்து துடித்த எனக்கு கிடைத்த முருகனின் அன்பு வரம். கண்டுகொண்டேன் நான் வந்தது யார் என்று கண்டுகொண்டேன்.
கண்டு கொண்டேன்.
இடையோடு கூடும் உடைகோவணங்கள் எவையும் இல்லை ஐயா. ஒரு சூட வேணும் தருவார்கள் கூட இங்கு இல்லை ஐயா. தனியாக நிற்கும் முருகா உனக்கு இனி நான் உண்டு ஐயா. இனி நான் உண்டு ஐயா. ஏழ்மையில் இருந்தாலும் இதயம் உண்டு ஐயா. ஏழ்மையில் இருந்தாலும்
இருந்தாலும் இடமும் உண்டு,
வலிமையுண்டு பொறுமையுண்டு. உழைப்பதுண்டு நினைப்பதுண்டு உனக்கென்று உழைப்பதென்று நினைப்பதுண்டு. முருகா நான் ஏழ்மையில் இருந்தாலும் இதயம் உண்டு ஐயா. ஏழ்மையில் இருந்தாலும்
இருந்தாலும் இதயம் உண்டு.
தனியாக நிற்பது என்ன? மயில் கூவ வைத்தது என்ன? என்னை காணச் செய்தது என்ன? அருள் தந்து காத்தது என்ன?
உருகுதே கண்கள் உருகுதே, பெருகுதே வெள்ளம் பெருகுதே. எனது நிலையில் சிறிது உயரும் பொழுது, எனது நிலையில் சிறிது உயரும் பொழுது உனது கோவில் மலரும். முருகா உருகுதே கண்கள் உருகுதே, பெருகுதே வெள்ளம் பெருகுதே. எனது நிலையில் சிறிது உயரும் பொழுது உனது கோவில் மலரும். முருகா நான் சொன்னது உண்மையடா. படிக்காத ஏழைக்கும் பரிசாக வந்தது பெரியோர்கள் சொல்லி வைத்த ஒரு மந்திரம்.
பிடிக்காத ஏழைக்கும் பெரிய
பரிசாக வந்தது பெரியோர்கள் சொல்லி வைத்த ஒரு மந்திரம்.
மந்திரம்.
தண்டாயுதம் என்று சொன்னவர்க்கு வாழ்விலே உண்டாகும் சுகம் என்ற திருமந்திரம். தண்டாயுதம் என்று சொன்னவர்க்கு வாழ்விலே உண்டாகும் சுகம் என்ற திருமந்திரம். கந்தா என்றே வந்தவர்க்கெல்லாம் தந்தாய் கோடி திருமுருகா. சிந்தாமணியே செவ்வேல் உன்னை கண்டது போதும் வடிவழகா. கந்தா என்றே வந்தவர்க்கெல்லாம் தந்தாய் கோடி திருமுருகா. சிந்தாமணியே செவ்வேல் உன்னை கண்டது போதும் வடிவழகா. அடியவர்க்கு ஒரு விருந்தே, பிணிமனதிற்கும் மறுமருந்தே, மனதில் இருக்கும் குருமுருகா, மருத மரத்து வேல் முருகா. அப்படியா? கெடுவாய் மனமே கிதைகள் கரவாது, இடுவாய் இடுவேல் இரலாம் இரவாய், சுடுவாய் நிறுத்தமே தூள் விடுவை, விடுவாய் விடுவாய் வினை வாய்மை என்று அந்த முருகப்பெருமானை வணங்கிட்ட போதிலும் வேறு யாரை வணங்க என்று பார்த்தாள் ஆத்தாளை அபிராம வள்ளியை அங்கமல முத்தாளை மாதரம் முகத்தாளை என்று சொல்லக்கூடிய அந்த ஆத்தாளை அந்த மாசாணி தாயை வணங்க வேண்டும் என்று பார்த்தாள். எப்படி கல்லுக்குள்ள அப்ப அதான் செட்டாகுமோ?
ம், எடு.
கல்லுக்குள்ள நீதி சொல்லும் மாசாணியே, இந்த கண்ணுக்குள்ள நிக்கிறிய கைவீசியே. செல்லாத காசேன தள்ளாமணியன உன் வாசல் சேர்ப்பாயோ மாசாணியம்மா. செல்லாத காசேன தள்ளாமணியன உன் வாசல் சேர்ப்பாயோ மாசாணியம்மா. கல்லுக்குள்ள நீதி சொல்லும் மாசாணியே, இந்த கண்ணுக்குள்ள நிக்கிறிய கைவீசியே. கல்லுக்குள்ள நீதி சொல்லும் மாசாணியே, எந்த கண்ணுக்குள்ள நிக்கிறிய கைவீசியே. செல்லாத காசேன தள்ளாமணியன உன் வாசல் சேர்ப்பாயோ மாசாணியம்மா. செல்லாத காசேன தள்ளாமணியன உன் வாசல் சேர்ப்பாயோ மாசாணியம்மா. கல்லுக்குள்ள நீதி சொல்லும் மாசாணியே, இந்த கண்ணுக்குள்ள நிக்கிறிய கைவீசியே. அம்மாவென்று சொல்வார் இங்கு அவள் பாசம் நேசம் கண்டதில்லை நானும். பொன்னால் ஒன்று கண்டால் இங்கே அது போதும் போதும் எனக்கென்ன வேண்டும். அக்கினியில் நிற்கும் உமையே அக்கறையும் கொஞ்சம் இல்லையே, சொல்லிய சக்தி இல்லையே, கட்சிக்கும் நீயும் இல்லையே. எந்த அம்மா எங்கே என சொன்னால் இங்கே அது நீ இன்றி நாளும் இங்கே. கல்லுக்குள்ள நீதி சொல்லும் மாசா, இந்த கண்ணுக்குள்ளே நிக்கிறிய கை வீசியே.
மாசாணி அம்மா.
பொன்னால் ஒன்று தந்தாள் இங்கு அது போதும் போதும் எனக்கென்ன வேண்டும். அந்நாளிலே அன்னாரவே உனை காண வழியும் சொல்லு நீயும். அக்கினியில் நிற்கும் உமையே அக்கறையும் கொஞ்சம் இல்லையே, சொல்லியேழ சக்தி இல்லையே, கட்சிக்கும் நீயும் இல்லையே. எனக்கெல்லாம் இங்கே என சொன்னால் இங்கே அது நீ இன்றி நானும் இங்கே. கல்லுக்குள்ள நீதி சொல்லும் மாசாணியே, இந்த கண்ணுக்குள்ள நிக்கிறிய கை வீசியே. கல்லுக்குள்ள நீதி சொல்லும் மாசாணியே, இந்த கண்ணுக்குள்ள நிக்கிறிய கை வீசியே. செல்லாத காசெனதல்லாமணிய உன் வாசல் சேர்ப்பாயோ மாசாணி அம்மா. செல்லாத காசெனதல்லாமணிய உள்ளாமல் போட்டாயோ மாசாணி அம்மா. கல்லுக்குள்ள நீதி சொல்லும் மாசா, இந்த கண்ணுக்குள்ள நிக்கிறிய கை வீசியே.
மாசாணியே.
கல்லுக்குள்ள நீதி சொல்லும் மாசாணியே, இந்த கண்ணுக்குள்ள நிக்கிறிய கை வீசியே. அப்பா இப்ப தப்பா தான் கைதட்டு வருது. அதான் எல்லாரும் வந்து குயில் மாதிரி கூவுறாங்க. எல்லாருக்கும் கைதட்டி உற்சாகப்படுத்துற மாதிரி தான் மேற்கொண்டு ஒரு பேச்சு பேசலாம், மேற்கொண்டு ஒரு பாட்டு பாடலாம்னு எல்லாருக்கும் ஒரு எண்ணம் வரும். ஆ நீங்கள் வாட்டுக்கு எதிரியை பார்க்குற மாதிரியே பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்கீங்க. அம்புட்டு வேறு இருக்கிறது கொஞ்சம் வேற இருந்தாலும் நல்லா ரசிக்கிறியே அப்படிங்கிறது நல்லா தெரியுது. அதை நல்லா நாங்கள் கைதட்டினோம்னா எங்களுக்கு கொஞ்சம் உற்சாகமாக இருக்கும். அதுதான் வேற என்ன. ஏன்னா வான பூமி இயற்கை, பூமிக்குள் இருக்கும் தண்ணீர் இயற்கை, வானம் இயற்கை, வானத்தில் தோன்றும் நட்சத்திரம் இயற்கை, மழை இயற்கை, மழையில் தரும் பசுமை இயற்கை, காற்று இயற்கை, காற்றால் வாழும் உயிர் இயற்கை, பூ இயற்கை, பூ வீசும் வாசம் இயற்கை, அழகு இயற்கை, அழகு இன்றென்றும் குறையாததே இயற்கை. அப்பேற்பட்டு இயற்கை எழிலிருந்து காணப்படும் இந்த இடத்தை வணிக்கணும். அதை எப்படி வணிக்கணும் பார்த்தா, அன்பு மாமியார், என் மருமையனோட மனைவி விஜி மாமி, விஜி மாமி அவங்க ஒரு பாட்டு கேட்டாங்க, அவங்க விருப்பத்தில் இருக்கணுங்க, ஏன்னா அவங்க தூங்கிடுவாங்க. வானு எந்த சோலையிலே நீ நடந்த பாதையெல்லாம் நான் இருந்து வாடுகின்றேன், நாவரண்டு பாடுகின்றேன். வானு எந்த சோலையிலே நீ நடந்த பாதையெல்லாம், வானு எந்த சோலையிலே நீ நடந்த பாதையெல்லாம் நான் இருந்து வாடுகின்றேன், நாவரண்டு பாடுகின்றேன். வானு எந்த சோலையிலே.
வாழ்வான வாழ்வெனக்கு வந்ததென்று நான் இருந்தேன். பாடாத நாடி நின்று பார்த்தவர்கள் கூறவில்லை. வாழ்வான வாழ்வெனக்கு வந்ததென்று நான் இருந்தேன். பாடாத நாடி நின்று பார்த்தவர்கள் கூறவில்லை. தேனாக பேசியதும் சிரித்து விளையாடியதும், தேனாக பேசியதும் சிரித்து விளையாடியதும் வீணாக போகும் என்று யாரேனும் நினைத்ததில்லை. வானு எந்த
எந்த சோலையிலே நீ நடந்த பாதையெல்லாம்
நான் இருந்து வாடுகின்றேன், நாவரண்டு பாடுகின்றேன்.
வான் உயர்ந்த சோலையிலே.
ஹலோ. ஆற்றங்கரை ஓரத்திலே யாருமற்ற நேரத்திலே வீட்டிருந்த மணல் பரப்பு வேதனையை தூண்டுதடி. ஆற்றங்கரை ஓரத்திலே யாருமற்ற நேரத்திலே வீட்டிருந்த மணல் பரப்பு வேதனையை தூண்டுதடி. பூத்திருந்த மலர் எடுத்து புகுடடி சூடி வைத்து, பூத்திருந்த மலர் எடுத்து புகுடடி சூடி வைத்து, பார்த்திருந்த கோலம் எல்லாம் பழம் கேதையானதடி. வானு எந்த சோலையிலே நீ நடந்த பாதையெல்லாம், வானு எந்த சோலையிலே நீ நடந்த பாதையெல்லாம் நான் இருந்து வாடுகின்றேன், நாவரண்டு பாடுகின்றேன். வானு எந்த சோலையிலே. என்ன பக்கம் மலமெல்லாம் என்ன உன்னா பேசி வச்சுக்கிட்டு வந்தீங்களோ? இல்லை வினயம் பண்றீங்களே, ஒன்றும் புரியலையே.
மேலத்தோப்பை சேர்ந்த வி பழனிசாமி அன்னார் அவர்கள் என்னை பாராட்டி ரூபாய் ஐம்பத்தி ஒன்று அன்பளிப்பாக அளித்து பெருமைப்படுத்துகிறார்கள். அன்பு அன்னார்களுக்கும் அவரது குடும்பத்தாருக்கான சார்பாகவும் நான் சார்ந்த கலைக்குழு சார்ந்த நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி. ஆக வானவர்கள் கனியோர்த்து மந்தியோடு கொஞ்சும், மந்தி சிந்தும் கனிகளுக்கு வான் கவிகள் கெஞ்சும், காணவர்கள் வெளியிருந்து வானவர்கள் அழைப்பு, கமல சித்திரம் வந்து வந்து காயத்தை விழிப்பர், தேனருவி திரையலம்பி வானின் வழி ஒழுகும், செங்கதிரோன் பற்காலும் தேர்க்காலும் ஒழுகும், கூலமிருத்த வேணியாங்கார குற்றால திரிகூட மலை எங்கள் மலை என்று வானார்கள். அப்பேற்பட்ட இடத்தை மிஞ்சி மிகவும் அழகாக தோற்றமளிக்கிறது என்றும் இந்த அழகு சூரியமூர்த்த மென்மையில் மணிக்கொன்றாவள் அது எப்படி வணிக்கொன்று பார்த்தாள். நதியோரம் நாணல் ஒரு நாணம் கொண்டு ஆட்டியமாடுது மெல்ல, நானந்த ஆனந்தம் என் சொல்லு. நதியோரம் நதியோரம் நாணல் ஒன்று நாணம் கொண்டு நாட்டியம் ஆடுது மெல்ல, நானந்த ஆனந்தம் என் சொல்லு.
நதியோரம் நதியோரம் நாணல் ஒன்று நாணம் கொண்டு நாட்டியம் ஆடுதே மெல்லே, நானந்த ஆனந்த என் சொல்லே. நதியோரம்
வெண்ணிற மேகம் வான் தொட்டிலை விட்டு ஓடுவதென்ன, மலையை மூடுவதென்ன? வெண்ணிற மேகம் வான் தொட்டிலை விட்டு ஓடுவதென்ன, மலையை மூடுவதென்ன? முகில்தானோ துயில்தானோ
முகில்தானோ குயில்தானோ
சந்தன காடு இருக்கு, தேன் சிந்தில பூ இருக்கு, சந்தன காடு இருக்கு, தேன் சிந்தில பூ இருக்கு, தேன் வேண்டுமா நான் வேண்டுமா நூலிடை என்னிடம் சொல்லு, ஆனந்த ஆனந்தம் என் சொல்லு.
நதியோரம்
லுலுலு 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 லுலுலு.
தேயிலை தோட்டம் உன் தேவதையாட்டம் அள்ளுவதென்ன நெஞ்சை கிள்ளுவதென்ன.
தேயிலை தோட்டம் இவள் தேவதையாட்டம் அள்ளுவதென்ன நெஞ்சை கிள்ளுவதென்ன.
அப்படி தேயிலை தோட்டம் உன் தேவதையாட்டம் அள்ளுவதென்ன நெஞ்சை கிள்ளுவதென்ன. பனி தூங்கும் பசுமுள்ள
பனி தூங்கும் பசமுள்ள
பனி தூங்கும் பசுமுள்ள மின்னது உன்னாட்டம் தேனித்திரை கண்ணாட்டம்.
மின்னுது உன்னாட்டம் நல்ல மித்திரை கண்ணாட்டம்.
மின்னது உன்னாட்டம் தேனித்திரை பண்ணாட்டம். கார்காலத்தில் ஊர்வலத்தில் காதலன் காதலி செல்ல நானந்த ஆனந்தம் என் சொல்லு.
நதியோரம்
நாடல் ஒன்று நாடம் கொண்டு நாட்டியமாடுது மெல்ல நானந்த ஆனந்தம் என் சொல்லு. லால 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 லால. அப்படி ஆ ஆ அந்த மாதிரி கை தட்டணும். என்ன உங்கள்கிட்ட என்ன கேட்டா, தங்கத்தட்டு கேட்டோமா இல்லை வெள்ளி தட்டு கேட்டோமா? கை தட்டு தானே. ஆமாம், அதுதான். நீங்கள் சம்பளமே கொடுக்காட்டியும் பரவாயில்ல, அந்த கை தட்டிக்கு எனக்கா அதுவே போதும். ஆக இருந்தாலும் ஏதோ ஒரு சத்தம் என்ன ரொம்ப சலுப்பா சொல்கிற மாதிரி இருக்கு. என்ன பூனை சத்தமெல்லாம் கேட்குது. ஆகா, என்ன ஒரு அற்புதமான சாரீரம். குயிலினுடைய குரலோசை கூவும் குயில் கூட இவளுக்கு தான் தன் குரலை பெற்றிருக்கும் போது தப்பி ஏற்பட்ட சாரீரம். இந்த பெண்மணியாளின் சாரீரமே இப்படி இருந்தால் சரீரம் எப்படி இருக்கு? ஆமா, என்ன காரணம்னா வந்த உடனே அற்புதமாக பாடினாங்க, அற்புதமாக நிறைய கருத்துக்களை சொன்னாங்க.
ஆமா,
நம்ம மிகப்பெரிய வள்ளி அப்படிங்கிற திலகவதி
முருகாங்கிறதுக்கு
சொல்லுவாங்க இல்லைங்க, அதான் உண்மையே.
ஆ சொல்லுவாங்க.
ஆ சொல்லுவாங்க, அப்பேற்பட்ட வள்ளி
நீங்கள் என்னென்னு கேட்டு பாருங்க, சொல்லுவாங்க.
என்ன கேட்டாலும் சொல்லுவாங்களா? சரி கேட்போம். ஏன்னா குயிலை பார்த்துருக்கீங்களாப்பா?
ஆ பார்த்துருக்கேன்.
குயில் என்ன நிறமா இருக்கு?
கருப்பு கலரில் இருக்கேன்.
கருப்பு நிறமாக இருக்கு.
ஆமாம்,
அது குரல்
குரல் அழகாக கேட்குறதுக்கு அழகா அழகாக இருக்கும்.
அழகா இருக்கு, பார்க்கறதுக்கு கருப்பா இருக்கு.
பார்க்குறதுக்கு கருப்பாக இருக்கும்,
ஆனா குயில் அதை அதோட குரல் வந்து அழகா இருக்கு.
அழகாக இருக்கும்.
மயிலை பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன்.
மயில் எப்படி இருக்கும்?
மயில் வந்து அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு, அழகாக இருக்கும் பார்க்க.
பார்க்கறதுக்கு அழகா இருக்கு. ஆனா அதோட குரல் அவலயமா இருக்கு, கேட்கறதுக்கு அவலயமா இருக்கு.
குரல் அவலமாக இருக்கும் கேட்குறதுக்கு. அவளையும்
ஆக இந்த பெண்மணியாவோட சாரீரத்தை கேட்டுட்டேன்.
ஆ
சரீரம் எப்படி இருக்கு? எதுல வருது விசிலு? சரி கிட்ட. ஆக இந்த பெண்மணியால் வர்ணிக்கணும். அதை எப்படி வர்ணிக்கணும் பார்த்தால் மாஞ்சோலி கிளியாக ம் வைக்கணுமா? என்ன வேணாலும் இங்க ஹலோ.